எங்களுடைய சித்தி வீட்டை வந்துட்டு நல்ல பிரம்மாண்டமான ஒரு அந்த அக்கா வந்துட்டு சமையல் செய்து கொண்டிருக்கிறார். அந்த அக்காவினுடைய கைவண்ணத்தால் செய்யப்பட்ட சமையல், அம்மாவினுடைய கைவண்ணத்தால் செய்யப்பட்ட சமையல் அது எப்படி இருக்குது வந்து நாங்கள் கூட்டிட்டு போய் காட்டணும்னு சொல்லி அந்த அக்கா வந்து கேட்டிருந்தவ. அப்ப அதே ஒரு அந்த அக்காவினுடைய ஆசைக்காக வந்து இன்றைய தினம் வந்து நாங்கள் இப்போ வெளுக்கிட்டு வந்துட்டு போ
சின்ன சின்ன நண்டு தான், ஆனால் சரியான நான் வந்து அக்காவுக்கு அக்காட விருப்பத்துக்கு சூடமாங்கு தீயல் இதை உண்மையிலே
யார் சமைச்சது? நீங்களே இல்லை, நல்லா இருக்கு.
இன்னும் அப்ப நக்கல்
உண்மையா நல்லா இருக்கு, சத்தியமா நல்லா இருக்கு. கால் பையன்
இங்க அம்மா கொஞ்சம் வீடியோ பண்ண மழை மட்டும் நடக்கிற நட்டு எந்த ஆசை
இந்த போட திருப்பினா
அம்மி அண்ணா
நீ வளர்ந்தோன்னு இந்த வீடியோ
கண்ணாடி
அது நங்கிய சொல்லு.
ஓய் கொண்டே விப்பம்.
நரி விழுந்தா புளிக்கு தாயம் பண்ணுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம், நான் ஜது. ஓகே, அப்போ இன்றைய தினம் வந்து நாங்கள் எங்கே நிற்கிறோம் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்துட்டு எங்களுடைய வீட்டுக்குள்ளே வந்து வீட்டு முத்தத்தில் வந்து நிற்கிறோம் வந்து. இப்போ பார்த்துருப்பீங்க வந்துட்டு ரிப்புக்கு போனதுக்கு அப்புறமாக வந்து சில சில நாட்களாக வந்து வீடியோக்கள் வந்துட்டு வரவில்லைன்னு சொல்லி நாங்கள் போயிருந்த வந்துட்டு ஒரு அஞ்சு நாள் ரிப்பாக இருக்கலாம். அப்போ அதுக்குள்ளே வந்துட்டு மழை காலம் தானே போனது. அப்போ எங்களால் முடியக்கூடிய அளவு வீடியோ எடுத்துகிட்டு வந்து நாங்கள் அப்போ வீட்டை வந்து ஒரு ரெண்டு நாட்களாக வந்து அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்த நாங்கள். அப்போ உண்மையிலே வந்துட்டு அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட தங்கச்சிக்கு வந்துட்டு இந்த முறை ரிப்புக்கு போனது வந்து சரியான மாதிரி உடம்பு வந்துட்டு சரியில்லை. ஆளுக்கு வந்துட்டு கடுமையான காய்ச்சல் காய்ச்சல் எல்லாம் வந்து ரெண்டு நாளும் வந்துட்டு சரியான பங்கப்பட்ட தெரியும் தானே உங்களுக்கு, நார்மலாக எங்களோட பர்சனலாக காய்க்கிறார்கள்னு தெரிஞ்சிருக்கும். எங்களோட தங்கச்சிக்கு வந்துட்டு காய்ச்சல் வந்தால் வலிப்பு வருதுன்னு சொல்லி தெரிஞ்சிருக்கும். அப்போ அதனால வந்து அவளுக்கு கொஞ்சம் எப்படி சொல்கிறது, எங்கள் அம்மா வந்துட்டு தங்கச்சி காய்ச்சல் வந்து எங்கள் அம்மா வந்துட்டு பார்க்க தேவையில்லை, அதோட மோசமாக வந்து நிற்பேன் சொன்னால் வந்துட்டு தங்கச்சி கொஞ்சம் வலிப்பு வரபடியால் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு பயம் உண்டு. அப்போ அதனால் வந்து வீடியோவில் வந்துட்டு எங்களால் எடுக்க முடிய சூழ்நிலை வந்துட்டு இல்லாமல் போயிட்டுது. அப்போ இன்றைய தினம் வந்துட்டு உண்மையில பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து சரியான மாதிரிக்கு மழை, நேற்று நைட்லாம் வந்துட்டு இடி முழக்கத்தோட மழை வந்துட்டு. அப்போ நாங்கள் வந்துட்டு ரிப்புக்கு போயிருந்த அந்த அக்கா வந்து, அதாவது வந்து பிரான்ஸ் அக்கா வந்துட்டு மறுபடியாக வந்து அவன் ஆசை வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வெளி மாவட்டம் எல்லாம் போய் நாங்கள் இப்பெல்லாம் வந்து பார்த்து வந்துட்டோம் தானே. அப்போ அவன் சொல்லியிருந்த வந்துட்டு நீங்கள் வந்து எங்களை வந்துட்டு எப்படின்னு சொன்னால் எஃப்னாக்கு வந்துட்டு ஒரு சில சில இடங்களை கூட்டிக் கொண்டே காட்டுங்கன்னு சொல்லி எனக்கு அம்மா வந்து சொல்லியிருந்தவா. அப்புறம் அம்மா சொல்லியிருந்தேன், சரி ஓகே அந்த அக்கா வந்துட்டு அவங்க வந்து போகிறதுக்கான டேட் வந்துட்டு என்ன ஒரு கொஞ்சம் நாட்கள்லாம் வந்து இருக்குது. அப்போ அதுக்குள்ளே வந்துட்டு அவாண்ட சந்தோஷத்தை வந்து நாங்கள் கண்டிப்பாக வந்து செய்து தீரணும்னு நான் அம்மாவுக்கு வந்து சொல்ல. அப்போ அம்மா சொன்னா சரி ஓகே அப்போ போவோம்னு சொல்ல. அப்போ அம்மா சொன்னா போகலாம்னு சொன்னால் அப்போ என்னத்தில் இப்போ எல்லாரும் போகணும்னு சொன்னால், அப்போ நான் சொன்னேன் யோசிச்சு பார்த்தேன், ஜான்சனை வந்துட்டு ஜான்சன் ஆட்டோ வந்துட்டு எடுத்தோம்னு சொன்னால் நாங்கள் எல்லாருமே வந்துட்டு போகக்கூடிய மாதிரி இருக்குமென்னு சொல்லிட்டு. அப்போ இன்றைய தினம் வந்துட்டு ஒரு எப்படி சொல்கிறேன், அந்த ரிப்பால வந்து எல்லாம் காலையெல்லாம் முடிஞ்சு ஒரு பிரம்மாண்டமான ஒரு பெரிய ஒரு சமையல் ஒன்று எங்களுடைய அனுச்சுத்தி விட்டாங்க. அப்போ அம்மாக்கள் எல்லாருமே வந்துட்டு செய்து கொண்டு இருக்கிறாங்க. அப்போ அங்கே போய் செய்துட்டு அந்த சாப்பாடு எல்லாத்தையும் வந்துட்டு என்ன மாதிரி என்ன விதமான சாப்பாடு எல்லாம் வந்துட்டு செய்கிறாங்கன்றதான் வந்துட்டு நாங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறமாக வந்துட்டு இப்படியே வழுக்கிட்டு ஒரு ரிப் மாதிரி வந்துட்டு எங்கிட்ட ஒரு சின்ன ஒரு ரிப் மாதிரி வந்துட்டு நாங்கள் போகிறதுக்காண்டி வந்துட்டு அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். அதை வந்து நிறைய நாள் இல்லை, ஒரே ஒரே நாள் தான் வந்து சுற்றி பார்க்க போகிறோம். யாழ்ப்பாணத்தில் உள்ள சில சில இடங்களை வந்துட்டு அக்காவுக்கு வந்துட்டு நாங்கள் கூட்டிட்டு போய் காட்டணும்னு சொல்லி அந்த அக்கா வந்து கேட்டிருந்தவ. அப்போ அதே ஒரு அந்த அக்காவினுடைய ஆசைக்காக வந்து இன்றைய தினம் வந்து நாங்கள் இப்போ வெளுக்கிட்டு வந்துட்டு போக போகிறோம். என்ன உண்மையில வந்து யார் யார் போகிறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நானும் அனுசுத்தியும் அம்மாவும் அந்த அக்காவும் தான் தான் நான் போக போகிறேன் வந்துட்டு. இப்போ போகிற வழியில் ஜான்சன் வீட்டு அடிக்கும் நாங்கள் போயிட்டு போவோம்ன்ற ஒரு பிளான் ஒன்று இருக்குது. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நார்மலாக தெரிஞ்சிருக்கும் ஜான்சன் வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு ஜான்சனுடைய அம்மா வந்துட்டு மோசம் போயிட்டா. அப்போ அதனால் வந்து நான் வந்து தான் அந்தந்த செத்த வீட்டுக்கு தனி தான் நான் போயிருந்தேன்னு சொன்னால் அம்மா வந்துட்டு வரலாம் போயிட்டாங்க. தங்கச்சிக்கு வந்து உடம்பு கொஞ்சம் சரியில்லாத காரணத்தால் வந்து வரலாம் போயிட்டு அப்போ நான் தனியாக தான் வந்து நான் போயிருந்தேன். நான் அப்போ அவங்களுடைய வீட்டையும் வந்துட்டு அம்மா போய் நிறைய நாள். அப்போ இன்றைய தினம் வந்துட்டு இப்படியே போயிட்டு அங்கேயும் போய் ஒரு இருபது நிமிஷம் நாள் நின்று கண்ணை காட்டி போட்டு நாங்கள் வந்துட்டு எங்களுடைய பயணத்தை வந்து சுற்றி பார்த்துட்டு வந்து வரப்போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது ஒரு வகையில் நீங்கள் எங்களுக்கு தர ஒரு ஆதரவாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த இடத்துல வந்து நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். அதாவது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீடியோ பார்க்குற ஒரு ரோல் வந்துட்டு நாங்கள் அந்த ஃபேமிலி எல்லாம் வீடியோ எல்லாம் போட்டிருந்தோம் நாங்கள் ட்ரிப்புக்கு போனதுக்கு. அதுக்கு வந்துட்டு நிறைய உறவுகள் வந்துட்டு நிறைய கமெண்ட்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. உண்மையிலே வந்து அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ரிப் எப்படி சந்தோஷமா இருந்தோ அதை விட சந்தோஷம் இந்த கமெண்ட்டுகளை பார்த்துருந்தோம். உண்மையிலே வந்துட்டு அனைத்து உறவுகளுக்குமே வந்துட்டு ரொம்ப நன்றி நான் இந்த இடத்துல சொல்லிக்கொண்டு இப்போ வந்து எங்களுடைய சித்தி வீட்டை வந்துட்டு நல்ல பிரம்மாண்டமான ஒரு அந்த அக்கா வந்துட்டு சமையல் செய்து கொண்டிருக்கிறார். அந்த அக்காவினுடைய கைவண்ணத்தால் செய்யப்பட்ட சமையல், அம்மாவினுடைய கைவண்ணத்தால் செய்யப்பட்ட சமையல் அது எப்படி இருக்குது, அது என்ன மாதிரி வரப்போகுது, இன்றைக்கு நாங்கள் என்ன என்ன செய்ய போறோம் என்றெல்லாம் சொல்லிட்டு நீங்க காத்திருந்து வந்துட்டு நாங்கள் கூட்டிட்டு தான் வந்து போக போறோம்.
இது மீனுக்கோ
ஓ விட போகிறோம் புளி குழம்பு.
சரி, இன்றைக்கு வந்து அனு இல்லை. என்னென்னு சொன்னால் அனு வந்து ஏஞ்சம்மா அந்த நேசரில் ஒரு ப்ரோக்ராம்னு சொல்லி அனு வந்து ஏர்லியாக காலையில் போயிட்டாங்க. அப்போ நானும் எங்களுடைய அக்காவும் சேர்ந்து தான் குளிச்சு விடுறதோ நானும் அக்காவும் சேர்ந்து தான் இன்றைக்கு சமையல் என்ன. அதான் வந்து ரெண்டு பேருக்குமே மீனண்டா ரொம்ப பிடிக்கும். அப்போ உண்மையிலே இப்போ மீன் வந்து சரியான மலிவு. என்னென்னு சொன்னால் கந்த சட்டி கௌரி காப்பு எல்லாமே வந்து தொடங்கினபடியால் சரியான மலிவு இந்த டைமில் சாப்பிட்றோம். அப்போ நானும் அக்காவும் இன்றைக்கு சந்தையில் வேண்டி கொண்டு வந்த மீன்களை பார்ப்போம் என்னென்ன சமைக்க போகிறோம்னு என்ன. அதுக்கு முன்னால் இங்கே அனுவாக்களுக்கு ஃபேமிலிக்கே மீனுண்டா ஒவ்வாமல். ஆனால் இன்றைக்கு எங்களோட விருப்பத்துக்கு தான் சமையல். ஆனாலும் அக்கா வஞ்சகம் இல்லாமல் அனுவாக்களுக்கு கேட்ட ஒரு சில கறிகளை வைக்கிறோம் வேணாம்.
ம் புல மீன்
அதான் வந்து இது என்ன அது விலை மீன் ஒரு கிலோ ஆயிரத்தி இருநூறுவா.
எழுதி கிடக்கோ.
நான் வாங்கினேன்னா தெரியும் தானே, ஒரு கிலோ ஆயிரத்தி இருநூறுவா விலை மீன்.
அது
அதோட ஸ்பெஷல் என்னென்னு சொன்னால் மங்கு, சூட மங்கு, மற்றது நெத்தலி தீயல் செய்கிறது. அதுவும் வந்து உண்மையில அக்காவுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ நான் வந்து அக்காவுக்கு அக்காட விருப்பத்துக்கு சூட மங்கு தீயல் இதை உண்மையிலே பார்க்குற எல்லா வெளிநாட்டு உறவுகளுக்குமே வந்து ரொம்ப பிடிக்குமே அது.
வா. ம்
அப்போ மாங்காய் வந்து நேற்று நம்ம அப்பா வந்து ஆஞ்சு கொண்டு வந்தது. அப்போ இதுக்குள்ள மாங்காய் நிறைய சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு அதுவும் வந்து ஒரு தீயல். அப்புறம் பார்த்தீங்க சொன்னால் கீரை வந்து பால் விட்டு ஒரு கடையல்
கடைகள்.
கீரை. அடுத்தது வந்து சரியான மலிவு தானே மீன். இப்போ ஒரு கிலோ நண்டு வந்து முந்நூறுரூவா. இது வந்து ரெண்டு கிலோ நண்டு. நாங்கள் அங்கேயும் எல்லாம் சுத்தப்படுத்தி தான் கொண்டு வந்தாங்க. நண்டுன்ற சைஸை பாருங்க.
ம்
சொல்லுவாங்களே கடுகு சிறுதானாலும் காரம் பெருசு.
காரம் பெருது.
அதே மாதிரி அண்டைக்கு வந்து பெரிய நண்டு வேண்டி அனுமாக்கள் சமைச்சது அதுக்குள்ளே வந்து ஒன்றுமே இல்லை. ஆனால் நான் போய் வேண்டி கொண்டு வந்தேன். இந்த சின்ன சின்ன நண்டு தான், ஆனால் சரியான தசை. அப்போ இந்த நண்டும் ஒரு கறி. இது வந்து இது வந்து வெங்காயம் மிளகாய் புளியெல்லாம் போட்டு அது தாளித்து வச்சுக்கிறாங்க. ஏன் தெரியுமா மீன் குழம்பு போடுறதுக்கு.
ஏ
இதுக்குள்ள வந்து கணவாய்
வா கணவாய் நல்லா இருக்கு, உண்மையாக நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு, நல்லா கொத கொதண்டு அவிஞ்சு கொண்டு இருக்கேன்னு.
ம்
அப்போ இதுதான் இன்றைக்கு நாங்கள் வந்து சமைச்ச சாப்பாடு. குத்தரிசி வந்து ரைஸ் குக்கரில் அவிஞ்சு கொண்டு இருக்குது.
அது புளியே இல்லை, குத்தரிசி போட்டது.
ஏய் அவன் தங்களோட அன்றைக்கு ஒரு தடவை விருப்பத்துக்கான சமையல் இல்லை, இன்றைக்கு அக்காட விருப்பத்துக்கு உரிய சாப்பாடுலாம் நாங்கள் செஞ்சு கொண்டு இருக்கிறோம். சாப்பிட விரும்பினாக்கள் சாப்பிடலாம். உனக்கு ஹெல்த்தியான உணவு தானே அக்கா?
இந்த அதை எடுத்துட்டு வெள்ளை அரிசி அவங்களுக்கு போடுவோம்.
சரி, அக்கா சொல்கிற அடுத்து போட்டு வெள்ளை அரிசி போடுவோம்னு சொல்லி. சரி, அப்போ இன்றைக்கு இதுதான் நாங்கள் எல்லாம் சமைச்சு நாங்களும் அப்போ அனு வந்து எப்படி மர ஒரு மணி ஆகும் போல நடக்குது. நாங்கள் இப்போ சமைப்போம் வேணும். அது சமைச்சிட்டு சாப்பிட பார்ப்பேன்.
ம் ஓ நண்டுமே நல்லா கிடக்கு உண்மை இந்த.
ஓகே, நண்டு வந்து இது நல்ல தசை நண்டுடா. அது இந்த இவ்வளோ தசை தான்.
ம்
ஆனால் உண்மையிலே இந்த நண்டு வந்து என்னத்துக்கு மெயினாக நல்லது? அது கூழுக்கு தான் நல்லது.
கூழுக்கு.
ஆனால் அக்காவுக்கு பார்ப்போம், நாங்கள் நாளைக்கு நாளைக்கு கூழ் காய்ச்சுவோமே அக்கா.
ம்
கூழுக்குரிய ஐட்டங்கள்லாம் இருக்குன்னா நாளைக்கு செய்வோம். சரி, ஓகே, நாங்கள் அதெல்லாம் சமைச்சிட்டு சாப்பிட பார்ப்போமே.
ம்
ம் ஓகே, இப்போ சமைச்சு நாங்கள் வந்து சாப்பிட்றோம். அக்கா வந்து பக்கத்தில் சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னா இது இன்றைக்கு வந்து நான் எந்த கையால் அக்கா சமைச்சு கொடுத்த சாப்பாடு.
ம் நல்லா இருக்கும்மா.
ராஜன் எப்படி சாப்பாடு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. அர்ஜுனா பாரு, நம்ம குழச்சி குழச்சி வேற லெவல்.
அனுவுக்கும் அனு எப்படி இருக்கு சாப்பாடு?
நல்லா இருக்குடா தங்கம்.
தம்பி நான் மண்டே வேணாம்மா நாத்து
நம்ம சாப்பிடுறத சாப்பிடு. ஒரு ஆள் போட்டு
சாப்பாடு சூப்பராக இருக்கு. நானும்
யார் சமைச்சது? நீங்களே இல்லை. நல்லா இருக்கு.
இன்னும் அப்போ நக்கல்
உண்மையா நல்லா இருக்கு, சத்தியமா நல்லா இருக்கு.
உங்க ஆறு மாதத்துக்கு கை வச்சதுங்க நக்கல்.
இந்த ஆசா அதான் டேய்
இங்கே திருநாவுக்கரசர்
யாரும் போடுங்க பிள்ளைக்கு ரெண்டாலும் கிடந்தா.
அதான் டேய் ஆ ஆடி ஆடி அதாண்டி இந்த ஆசா மண்டே விதப்ப உலக்கமே கிடக்கு. ஆ அம்மிக்குள்ள கிடக்கு மண்டே பாக்க இங்கே மினுங்குது. ஆ சாப்பிடு சாப்பிடு. அதான் சரி அதான் சரி அதான் சரி. ஆ சாப்பிடு. அதான் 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 அதான்
போனை வச்சுட்டு சாப்பிடுங்க முதல்ல.
அக்கா சாயந்தரம் மீன் பொரியல் தீர்த்துனா நான்
நல்லா இருக்கலாமா சாப்பாடு? சாப்பிடலாமா? ஆனால் என்ன குத்தரிசி.
இன்றைக்கு தான் நானும் வந்து ஒரு ஆசையாக சாப்பிட்றேன். உடனே நாள் அது குட்டி காய்ச்சல் எங்களுக்கு ஒரு டென்ஷன் தானே. அது பாத்திக்கு வந்து இப்போ காய்ச்சல்
ம்
நீங்க வெள்ளை சோறு கனவா கறியும் தானே போங்க.
ஓகே ஆயிட்டுது. அப்போ அதால் இப்போ நாங்கள் அவசரம் அவசரம் சாப்பிட்டு ஒரு இடத்துக்கு போகிறோம். வேணாம்,
எங்கே போகிறீங்க?
ஒரு இடத்துக்கு வெளியூருக்கு.
அந்த அக்காடையோ
ம்
போட்டு வாங்கினா போய் நித்திர விடுறேன் வீட்டு.
ஓகே
ம்
பாய். எப்படி அது பாய்.
பாயோ தம்பி குட்டியை பாருங்க.
இந்த திருநாவுக்கரசர்
அதான் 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 சாப்பிடு அதான் சாப்பிடு. அண்ணா கூட புள்ள சாப்பிடுங்க சாப்பிட்டு காட்டுங்க. நல்ல வெள் மண்டை ஆளுக்கு. ரைட் அதான் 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 அதான்
சாப்பாடு எப்படி இருக்காக்கா? சூப்பர். எல்லாத்தையும் விட பிடிச்சதுன்னா தீயல் தான். தீயல் வேறு லெவலுக்கு இருக்கு. என்ன
நல்லா கூட அதான் பாய் அதான் பாய் அம்ஜி அதான் விளங்கிட்ட விஷயம்.
இது வந்து மாங்காய்.
அப்போ இது தேங்க
மாங்காயை சோத்து போட்டு குழைச்சி சாப்பிடுவோம். என்ன
சி அம்மானு
சரி, நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம்.
இல்லை நீங்கள் சாப்பிடுங்க, சாப்பிட்டு தான் பார்க்கணும். என்ன சொன்னால் அம்மாண்ட வீடியோ கண்டினியூ பண்ண போகிறா ஃபுல்லாக.
அப்படின்னு
இங்கே ஏஞ்சா அச்சோ ஏஞ்சா நான் விழுந்துட்டான். நான் என்ஜாய் பார்ப்போம்.
சாப்பிடடா தங்கம், சாப்பிடடா.
நான் எப்படி இருக்கு சாப்பாடு?
ஏ மீன் எடுக்காம மண்டி எடுக்காம கனவா எடுக்காம
என்ன சொல்லி குற்றம் இல்லை. நல்லா இருக்கு, வேற லெவல். மிளகா பொரியல் எல்லாம் நல்லா இருக்கு. கொஞ்சம் நண்டு நல்லா இருக்கு.
அது தசை கூட தெரியுமா?
ஆ குக்கு குக்கு, நீங்க உங்களே சாப்பிடுங்க, அவளை அவளே சாப்பிடுங்க.
குக்கு
மாங்காய் கூட மணியா இருக்கு.
குடுக்கா வெள்ள சொல்றீங்க நம்ம தம்பிக்கு.
நான் சாப்பிடுக்கா நீ உனக்கா நீ மினக்கடை இருக்கணும்.
நான் அந்த விலை மீன் எல்லாம் சாப்பிட்றேன் அதிலே வேணாம். இந்த மங்கு பொரியல், இது மங்கு தீயல் நல்லா இருக்கும்.
மீனை சாப்பிடாத
மங்குக்கு மாங்காய் போடுறீங்க போல இருக்கு, எனக்கு நல்லா இருக்கு.
தேங்காய் போட்டது.
தேங்காய் போடுற இல்லை, இது நல்லா இருக்கு. உண்மையா நல்லா இருக்கு. நண்டு கறி இஞ்சி போட்டுனீங்களோ, நல்லா இருக்கு.
அது ரகசியம் எல்லாம் சொல்ல மாட்டேன். அப்புறம் நீ கொழுப்பு போடுவிய.
நல்லா இருக்கு.
அந்த மாங்காயை கூட தின்னு
மாங்காயெல்லாம் குழச்சி சாப்பிட்றதில்ல நாங்கள்.
சூப்பரா இருக்கு.
அது சரி, புளிக்கும் தலையை ஊற்றும்.
ஒரு காய்ச்சல் சாப்பிடணுமே ஒரு வேற லெவல் இருக்கும்.
சாப்பிட்றாரு. ஆ
ஏஞ்சல் சாப்பிடுங்க ஏஞ்சல்.
ஊறுகாய் மாதிரி இருக்கு.
இங்கே அத்தானே பாருங்க மக்களே, அக்கா அத்தானே அஞ்சு ஆத்து
குத்தரிசி சாப்பிட்றாங்களே, குத்தரிசி.
மண்டை முழங்குது அத்தானுக்கு.
சரி, கண்ணடிச்சு விடுங்க ஒருக்கா.
அதான் கண்ணாடி, அதான் கண்ணாடி, அதான் அண்ணா பாது கண்ணாடி, அண்ணனை போன பாது கண்ணாடி. டேய் டேய்
அவனுக்கு கொடுக்குறீங்கள எடுத்து
அதான் சாப்பிடுது. ஆனால் உண்மையாக மங்கு செய்ய நல்லா தாங்களா இருக்குங்க.
நல்லா தான் கிடக்கு.
அம்மா நீங்க
ம் நம்ம அம்மா வச்ச கீழே தான் கொஞ்சம்.
ஏன் கொடுத்தீங்க? நான் சாப்பாடு விட்டுக்கலாம், கடையில் சாப்பிடு.
அதான் நானும் யோசிக்கிறேன்.
ம் ம்
சும்மா நான் போய் வந்த எனக்கு நல்ல சாப்பாடு இன்றைக்கு.
வந்து கடையில் எடுக்க வேண்டாம் பிளான்ல வந்திருப்பான்.
அதுதான் நல்ல கறியுமே கனவா எல்லாம் நல்லா இருக்கு.
ஆ, அது மிஸ் ஆயிட்டு.
வேலைக்கு சமைச்சிட்டுங்க இவ்வளோ கறியுமாண்ணா. கனவா நல்லா டேஸ்டாக இருக்குங்க.
நாங்கள் வாங்கிட்டு வந்து
ம் மணியாக இருக்கு.
கழுவி.
அது கால் நன்றி.
இங்கே அம்மா கொஞ்சம் வீடியோ பண்ண மலம் போட்டு நடக்கிற நட்டு எந்த ட்ராஷா.
வீடியோவுக்கு சாப்பிட வரல என்ன கஷ்டம், அது சைலாக சாப்பிடணும்.
சரி, அப்படி இல்லை, அந்த பசியோட சாப்பிட வீடியோ கம்மியாக கட்டு கொண்டு வந்தா அப்புறம்
நான் வீடியோ என்ன எடுத்துருப்பேன் என்ன எடுத்துருப்பேன் நான் சொல்கிறேன். அரிசியாக்கா வீடியோவில் ஒரு கொஞ்சம் கட்டத்துக்கு தான் சாப்பிட வருவா. ஏன்னு சொல்லுங்க, அப்போ கொஞ்சமாக தான் ஸ்டைலாக
அப்படி இல்லை, அப்புறம் பசி போயிடுமே.
இப்படி சாப்பிடுவா. வீடியோ முடிய இஞ்சால போனா திருப்பினா சாப்பிடுவா. மாங்காய் எல்லாம் சூப்பி சூப்பி சாப்பிடுவோம்.
நாங்களாம் மூலமாக சாப்பிடுறோம், ரசிச்சு ருசிச்சு.
ஏய் அதான்
மாங்கொட்டையை போட்டு நீங்களே
ம் ஓ கொட்டையும் போட்ட.
கொட்டையை பண்ண அதை நல்லா இருக்கு.
ம்
கொட்டையில் ரசி.
இங்கே உங்க மாங்காய் போட்டிருக்கேன், கொஞ்சம் கொஞ்சம் மாங்காய்.
அது அம்மா பற்றி கழுவி ஊத்துறாள், வீடியோ எடுக்கிற நீ.
ம்
ம் ம்
நான் மட்டும் கடை ஊத்துறேன், விஜயாக்கள் மாதிரி நம்பருங்க கடை ஊத்துறாங்க.
இந்த ஆண்டியை ஊற்றி முடிஞ்சாங்க. நான் பல்லொண்டை காணல.
ஊத்துறாக்கள் ஊத்தட்டு, போட்டுறாக்கள் போட்டுட்டு.
நடி என்ன அக்கா இட்டோத்தி அவன் அந்த வேலிமே கிடக்கு அந்த பார்த்தேன் சந்தியில்.
மனுஷன் அப்புறம் தான் இல்லை அங்கே கேட்கும்.
ஏஞ்சம்மா என்ன சாப்பிடுவோம்?
நிஜமாக சோறு கறியும் சாப்பிடமா தங்கம்.
கணவாய்
கீரை வேணாம்.
சத்து சாப்பாடு கொடுக்குறோம் நாங்கள்.
ஏஞ்சல் ஏஞ்சல் மஸ்காரா போட்டு மயக்கிறியே.
இப்போ ஓன் பண்ணி போய்
சாப்பிடுமா?
மாங்காய் தான்
ஓ ம்
மாங்காய் கொடுத்தா
கீரை சாப்பிடு, கீரை.
நாங்கள்
மணியா இருக்கம்மா, சாப்பிடு. தம்பி என்ன செய்யற?
வல்மண்டேன்.
இப்போ சாப்பிட மாட்டேன், வாங்கி உரைப்பா. இங்கே போ, சோறையெல்லாம் கொட்டுறான் இதில் உட்காந்து.
நல்லா தசை நண்டு குட்டி நண்டுனாலும் நல்லா தசை.
தோசை கூட என்ன?
அது கொஞ்சம் அவங்களுக்கு எடுத்து வச்சுட்டு இங்க வா.
நான் சாப்பிட்டு பார்ப்பேனே.
ம் சாப்பிட்டு கோபியை பார்ப்போம்.
ஓ அம்மா
போடா.
ஆயிரா போடா.
ஏன்னா காலில் இது நீங்கள்
கொஞ்சம்
காலால் ஆயிரும், கையால் ஆயிரும்.
ஜான்சன்
மனோகிரமனா
அப்போ உங்களுடைய ஏண்டா மூக்கு எங்களுடைய ஏண்டா
கையாக்க
மாக்கு மாக்கு அது நங்கிய சொல்லு.
நல்ல தொதல் வாய் தொதல் நல்ல சாப்பாடு.
ஓய் பாப்போம்.
அது என்ன அப்படி பார்த்தாலும் வருத்தம் தெரியுது, மாறிட்டு
ஆரோக்கியம் இருக்கு கொஞ்சம் சாப்பிட.
அவள் அணுவை கூட்டி கொண்டு பெரிய சொல்லியா கிடக்கு. சண்டியிலே கண்டு ஆஞ்சு தாண்டி நிற்கிறாள் அனுதான்.
உங்களுக்கு
ஆ வருதுதான் வருதுதான் ஒரே ஆக்கினேன்.
வசந்த நாக்கு சூடா
அம்பர்லாங்க பழுத்துட்டுது மரத்தில். அக்கா காணுமே.
காணும் காணுமோ? யாரு நான் தானே இங்க ஒன்றும் சாப்பிடாது.
ம்
இது ஜான்சன் நரி விழுந்தா புளிக்கு தாயம் பண்ணுவாங்க.
கொண்டே விப்பம்.
ஏ சமைக்கிறது
வரக்கூடாது.
பம்புருஸ் பம்புருஸ் மண்டியில் வாங்க.
நன்னாவாமோ
பம்புருஸ் மண்டியில் இந்த ஆஷா அப்பா கிட்டத்தட்ட மண்டியில் ஒரு ஒன்பது வட்டுக்கிட்டே இருக்கா.
என்னப்பா
ஆ பிளேட் வட்டு ஒன்பது அடக்கு
அச்சா அத்தான் ஆக்கி விட முடியாது போக இந்த கொண்ட பத்தாக்கி நம்ம
விடல விளக்க. தம்பிஞ்சி அண்ணா பேர் ஒரு கவிதா விட்டு தம்பி அண்ணா பேர்
நீ வளர்ந்தோடனே இந்த வீடியோ பார்த்து எதுவு காட்டி எதுவு காட்டி வளர்ந்தோடனே
முகத்தை பேர் முகத்தை பேர் என்டி அப்பா தம்பி குட்டி தம்பி பொருள் ஏழு பண்ண வடியாக்குது தம்பி குட்டி. ஓ ஓ இங்கே போறீங்க அண்ணா கதைகள். ஓ
ம் சரைக்கு
ஓ
ஊத்து ஊத்து
உச்சி என்ன
கண்ணாடி கொடுக்க கண்ணாடி
தம்பி கண்ணடிங்க தம்பி கண்ணடிங்க. ஏட்டி அப்பா
ஆத்தா இருக்கு கண்ணாடி ஆத்தா இருக்கு.
தம்பி கண்ணடிக்க கண்ணடிக்க சொல்லு கண்ணடிக்க சொல்லு
கண்ணாடி கண்ணாடி கொடுக்க கண்ணாடி.
கண்ணடிக்க. அப்பா ரைட்டாமா
சில நேரத்தில் ஒத்தருமை எல்லாம் இரவில் எரியுது.
வாங்க.
விளக்கூடாமே.